வணக்கம், நான் சாந்தகுமார், ALP Astrologer, சென்னையிலேருந்து. ஜோதிடம் பார்க்கறதுனுடைய முக்கியமான நோக்கமே வாழ்க்கையில் இருக்கிற தீராத பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் தேடுறது தான். ஜோதிடம் பார்க்க வராங்க, தன்னுடைய பிரச்சனையை ரொம்ப பெருசாக நினைக்கிறாங்க. நான் பெருசாக, என் பிரச்சனை பெருசா அப்படின்னு கேட்டால், என்னை விட என் பிரச்சனை பெருசு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய குழப்பமே. கரெக்டாக? இப்போ என்னை விட என் பிரச்சனை பெருசாக இருக்குது, அதை என்னால் கையாள முடியல அப்படிங்கிற நிலை வரும்போது தான் நம்ம நிலை தடுமாறி போகிறோம். அது தோணுது, அப்படி நமக்கு ஒரு பார்வை. ஆனால் அந்த பிரச்சனை என்ன, எதனால் இது நடக்குது அப்படிங்கிறத அதை புரிஞ்சுக்கும்போது அந்த பிரச்சனை சின்னதாகி நான் பெருசாகிறேன். என்னை விட என் பிரச்சனை பெருசுன்னு தெரிஞ்சாதான் அந்த பிரச்சனையை ஏறி மிதிக்க முடியும். அந்த பிரச்சனை எவ்வளோ உயரமோ அவ்வளோ உயரத்துக்கு நான் வளர முடியும். அப்போது ஒவ்வொரு பிரச்சனையும் தடைக்கல் இல்லை, படிக்கல். தடைக்கல்லாக்கிறதும் படிக்கல்லாக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. கரெக்டாக? இதை ஒரு உதாரணம் சொல்லி சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பிரச்சனைகளை பற்றி அதிகமாக சிந்திக்கிறவங்க இதை கொஞ்சம் நல்லா கவனிங்க. கவனகர் கனக சுப்புரத்னம்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய ஸ்பீச்சில் தான் நான் இதை கேட்டேன். அதை அப்படியே அவருடைய வார்த்தைகளாகவே உங்களுக்கு சொன்னால் நல்லாயிருக்கும். ஒரு தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைக்கிற ஒருத்தன் அதை அந்த தற்கொலையை கொஞ்ச நேரம் தள்ளி வச்சுட்டு அவருடைய ஸ்பீச் கேட்க வந்தானாமா. அந்த ஸ்பீச் கேட்டு கேட்டு ரொம்ப உற்சாகமாயிட்டு, நான் ரொம்ப உற்சாகமாயிட்டேன், தற்கொலை எண்ணத்தை முடிவை கைவிட்டுட்டேன், ஆனால் இந்த என்னுடைய காதல் தோல்வியை மட்டும் என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசுகிறான். அப்போது அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு ஆடியோ ஒன்று கொடுத்து, இந்த ஆடியோ கேட்டுட்டு வா, அதுக்கப்புறம் உனக்கு நான் அறிவுரை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த ஆடியோவில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டு பார்க்குறான். ரொம்ப ஆர்வமாக கேட்குறான். திரும்ப திரும்ப கேட்டு பார்க்குறான். ஆனால் அதில் ஒரே ஒரு வரி மட்டும்தான் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகுது. என் ராசாவே சிட்டெரும்பு என் கடிச்சிடுச்சின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அதோடைய அந்த ஒரு வரி மட்டுமே ஒரு 1000 முறை ரிப்பீட் பண்ணி வச்சிருக்குது அந்த டேப்பில். ரொம்ப அப்செட் ஆகிட்டான். என்ன ஒரு இவ்வளோ பெரிய ஸ்பீச் கொடுக்குறவர் நமக்கு இந்த மாதிரி ஒரு பாட்டை மட்டும் கொடுத்துருக்காரு, ஒரு டேப் மாறி போச்சோ அப்படின்னு திரும்ப போய் அவரை பார்க்குறாரு. அவர்கிட்ட சொல்கிறார், இந்த பாட்டு மட்டும்தான் இருக்குது. ஆமாம், நீ மட்டும் என்ன பண்ணுற, உன் வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை திரும்ப திரும்ப அதே ரிப்பீட் மோடில் கேட்டுக்கிட்டே இருக்க, உன் மனசுக்குள்ளார கேட்டுக்கிட்டு இருந்தால் வேறு எப்படி வரும், நீ அந்த பிரச்சனையை தாண்டி சிந்திக்காமல் பிரச்சனைக்குள்ளார போய் மாட்டிகிட்டு நிற்கிற அப்படின்னு சொல்லி அதை புரிய வச்சதாக அவர் சொல்கிறார். விஷயம் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு பிரச்சனை வந்துருச்சு, உண்மைதான், சந்திக்கிறோம். ஆனால் இந்த பிரச்சனைகள் எப்போ வருதுன்னு நல்லா கவனிச்சிருக்கீங்களா? நமக்கு சின்ன வயசுலேருந்தே பல பிரச்சனைகள் நம்ம கடந்து தான் வந்திருப்போம். பிரச்சனை வரும்போதெல்லாம் நமக்கு வலி இருந்தாலும் அந்த பிரச்சனையை தாண்டுற வலிமையை நம்ம உருவாக்கிக்கும் போது ரைட்? நம்ம ஒரு மேம்பட்ட நிலைக்கு நம்ம நகர்ந்து வந்திருப்போம். கடவுள் நமக்கு வழி முழுக்க வாழ்க்கை முழுக்க இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்து கொடுத்து நம்மளை வலிமைப்படுத்தி படுத்தி அடுத்த நிலைக்கு நகர்த்துறாரு அப்படிங்கிற புரிதல் நமக்கு வந்துருச்சு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை அணுகும் முறையே மாறிடுது. பிரச்சனை வரும்போதெல்லாம் அப்பா எனக்கு ஒரு டஃப் டாஸ்க் கொடுத்துட்டார் கடவுள், நான் இதை வந்து தாண்டும் போது நான் இன்னும் மேம்பட்ட ஒரு மனுஷனாக இருக்க போகிறேன்ற பார்வை இருக்கு இல்லையா, அதுதான் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கான அடிப்படை. இப்போ பிரச்சனைகள் வரணும், வராமல் இருக்குதுன்னா சம்திங் ராங். சரிங்களா? இதை வேற ஒரு உதாரணத்தோடு சொல்கிறேன். ஒரு டாக்டர்கிட்ட போகிறாங்க ஒரு லேடி, எனக்கு தலை சுத்தலாக இருக்குது. ஓகே, நோட் பண்ணிக்கிட்டாங்க, தலை சுத்தல். ஓகே, வாந்தி வருது. ஓகே, வாந்தி வருது. ஓகே, இந்த இடத்துல வயிற்றுல இந்த பக்கத்துல இல்லை அப்பப்போ வலி வருது. ஓகே, இந்த இடத்துல வலி வருது. தூங்கவே முடியல. ஓகே, கொமட்டலாகவே இருந்துகிட்டு இருக்குது. எனக்கு படபடப்பு இருக்குது. இதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டாங்க. ஓகே, இதெல்லாம் நோட் பண்ணிட்டு சொன்னாங்களா, இதெல்லாம் அப்சல்யூட்லி நார்மல்னு சொன்னாங்களா? என்ன டாக்டர் நான் இவ்வளோ கம்ப்ளைண்ட் சொல்கிறேன், நீங்கள் அப்சல்யூட்லி நார்மல்னு சொல்கிறீங்களே அப்படின்னு. அப்போது அந்த டாக்டர் சொன்னாங்களா, ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் இதெல்லாம் வரதான் செய்யும், இதெல்லாம் இருந்தால் தான் ப்ரெக்னென்ட்டுன்னே அர்த்தம். அப்போது ப்ரெக்னென்ட்டுன்ற ஒரு டெலிவரி வர்றதுக்கு அடுத்த ஒரு மகிழ்ச்சியான நிலவரத்துக்கு இந்த பிரச்சனைகளெல்லாம் ஹேண்டில் பண்ணி தானே ஆகணும். அப்படி தான் வாழ்க்கை. ஒரு நல்ல நிகழ்வுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி இருக்கிற தயார்படுத்துதல் தான் இந்த பிரச்சனைகளை. இதை இந்த நோக்கத்தோடு கையாளும் போது அது ரசனையாக மாறிடும். பிரச்சனைகளை ரசிக்க தெரிஞ்சாதான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கிற படிப்பனையாக நம்ம எடுத்துக்கணும். அப்போது கடவுள் நமக்கு அனுகிரகம் பண்ணுறாருன்னா பிரச்சனைகளை கொடுக்கணும் அப்படிங்கிறத உண்மையிலேயே நம்ம வேண்டிக்கணும். இன்னொரு கதையும் சொல்கிறேன். கிருஷ்ணர் எல்லா பாரத போரெல்லாம் முடிஞ்சு கிளம்புறார், தன்னுடைய ஊருக்கு திரும்பி போகிறாரு. போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கும் என்ன வரம் வேணும்னு கேட்டுக்கிட்டே வர்றார். அப்போது குந்தி தேவி கிட்ட கேட்குறார், அத்தை நீங்கள் வந்து நான் வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டங்களே பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. கிருஷ்ணா எனக்கு இன்னும் நிறைய கஷ்டம் கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது கிருஷ்ணர் சொல்கிறாரு, வாழ்நாள் ஃபுல்லாக பிரச்சனையை மட்டுமே பார்த்துட்டு இருந்த நீ ஏன் அத்தை இன்னும் நிறைய கஷ்டம் கொடுன்னு கேட்குற, வேறு எதாவது கேட்கக்கூடாதா அப்படின்னு கேட்கும்போது அத்தை குந்தி தேவி சொல்கிறாங்க, கஷ்டம் வந்தபோதெல்லாம் நீ என் கூட இருந்த, அப்போது நீ என் கூட இருக்கணுன்னா இன்னும் கொஞ்சம் கஷ்டங்களை அனுபவிக்கலாமே அப்படின்னு சொன்னாங்களாம். கஷ்டம் கொடுக்கும்போதெல்லாம் கடவுள் உங்கள் கூட இருக்காருன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த கஷ்டங்களை கடந்து போகிறதுக்கான அடுத்த நிலைக்கு நீங்கள் வளருவீங்க. இப்போ ஜோதிடம் எங்கே பயன்படுது அப்படின்னா, இந்த கஷ்டங்கள் எதனால் வருது, அடுத்து கஷ்டங்கள் முடிஞ்சு நம்ம என்ன மேம்பட்ட நிலைக்கு நம்ம நகர முடியும் அப்படிங்கிற புரிதல் வந்துருச்சுன்னா, கஷ்டத்துக்கு அப்புறம் இருக்கிற சுகம் என்ன அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இந்த கஷ்டத்தை தாங்கிறதுக்கும் அதை ஏற்றுக்கொள்கிறதுக்கும் அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கான வலிமையும் நமக்கு கிடைக்கும் பாருங்கள். அதுக்கு தான் ஜோதிடம் தேவைப்படுது. படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நன்றி.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.